ஆண்டவரே என் அடைக்கலம், அவரே என் பெலனுமாம், அனுகூலமான துணையுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நான் பயப்படேன் என்றுமே. மலைகள் விலகி போனாலும், சமுத்திரத்தில் சாய்ந்தாலும், பூமி நலி மாறி. ஆண்டவரே என் அடைக்கலம், அவரே என் பெலனுமாம், அனுகூலமான துணையுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 46 முதல் 48 அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 46வது அதிகாரத்திலே பாபிலோனிலே சிறைப்பட்டு போன கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் அழைக்கிறதை குறித்து பார்க்கிறோம். இந்த சிறைப்பட்டு போன அந்த 70 ஆண்டுகளிலே தேவனாய் கர்த்தரை அவர்கள் மறந்து போனார்கள். பாபிலோனிலே இருக்கிறதான விக்கிரகங்களை நம்பியிருந்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய தேவன் அந்த அவைகளிலிருந்து ஒரு விடுதலை தருவதை குறித்து இங்கே ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமாக அழைப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பேல் பனியும் நேபா குனியும் அவைகளின் விக்கிரகங்கள் காட்டு மிருகங்களுக்கும் நாட்டு மிருகங்களுக்கும் சுமையாகும். நீங்கள் சுமந்த சுமைகள் இளைத்து போன மிருகத்திற்கு பாரமாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அங்கே பேல் மற்றும் நேபா ஆகியவை பாபிலோனில் வழங்கப்பட்டு வந்த விக்கிரகங்களாகும். அந்த விக்கிரகங்களுடைய பரிதாபமான நிலைமையை ஆண்டவர் சொல்கிறார். அவைகளை சுமக்க அவர்கள் நடக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய தேவனோ தாயின் வயிற்றில் முதல் தோன்றினது முதல், தாயின் கற்பத்தில் உருவானது முதல் தாங்கி வருகிற தேவன். முதிர் வயது வரைக்கும் அவரையே நான் செய்து வந்தேன். நான் இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆண்டவராகிய தேவன் தப்புவிக்கிற தேவன். ஆம், சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியான் விடுவிக்கிற தேவன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவர் தாமே பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினைத்து பாருங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை, நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை என்று ஆண்டவர் அழைக்கிறார். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாக இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையை கட்டளையிடுவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் தன் ரட்சிப்பை கூறி அறிவிக்கிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். 47வது அதிகாரத்திலே அடிமைப்படுத்தின பாபிலோன் விழுந்து போவதை குறித்து வேதம் அங்கே எச்சரிக்கிறது. பாபிலோன் குமாரத்தியே கன்னிகையே, நீ இறங்கி மண்ணிலே உட்காரு, கல்தேயரின் குமாரத்தியே தரையிலே உட்காரு, உனக்கு சிங்காசனம் இல்லை, உனக்கு செருக்கு காரியம் சுகவாழ்வு என்று அழைக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். பாபிலோன் அது சிங்காசனத்திலிருந்து இறக்கப்பட்டுவிடும். ஆண்டவராகிய தேவன் கொடுக்கிற எச்சரிப்பு. இப்பொழுதே ஆண்டவர் தான் தேவனோட வருகிறதான ஒரு அழிவை குறித்து ஆண்டவர் ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். அது பாபிலோன் சிற்றின்பத்திலே உழன்று சுயஞானம், அறிவு, மந்திரம் ஆகியவற்றின் மீது நம்பிக்கை கொண்டது, அஞ்ஞான கலாச்சாரத்தை கொண்டது. இப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்ற எச்சரிப்பை இந்த பகுதி வெளிப்படுத்துகிறது. உலகத்தில் உள்ள அஞ்ஞான கலாச்சாரங்கள் பாபிலோன் மற்றும் சத்துருடைய கிரியைகளுக்கு உட்பட்டது. எனவேதான் ஆண்டவர் இந்த எச்சரிப்பை கொடுக்கிறார். 48வது அதிகாரத்திலே இஸ்ரவேல் பிடிவாதமாக இருந்தாலும் ஆண்டவராய் தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறதான அழைப்பை நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை கடினப்படுத்தி கொண்டார்கள். ஆண்டவர் அறியாத அந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிற காரியத்தை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். இதோ நான் உன்னை புடமிட்டு, ஆனாலும் வெள்ளியைப் போல உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். ஆண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு உபத்திரவத்தின் மத்தியிலே அவர்கள் நொந்து வேதனையில் இருக்கும்போது ஆண்டவர் கொடுக்கிறதான ஒரு அழைப்பு. யாக்கோபே, நான் அழைக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவிகொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் பிந்தினவருமாமே. என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி எனது கை வானங்களை அளவிட்டது. நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும். நீங்கள் கூடி வந்து கேளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன் சித்தமானதை பாபிலோனிலே செய்வான். ஆனாலும் பாபிலோனிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார்.
இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பரான கர்த்தர் பிரயோஜனமானவர்களை உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிகளிலே நடத்துகிறவர். ஆம், அவருடைய கற்பனைகளை நாம் கவனிக்கும்படியாக கொடுக்கப்படுவதான அழைப்பு நமக்கும் உண்டு. சத்துருடைய பிடிகளிலிருந்து, சத்துருடைய எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் நாம் மகிழ்ச்சியோடு புறப்படும்படி ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். கர்த்தர் பாபிலோனிலிருந்து புறப்படுங்கள், கல்தேயரை விட்டு ஓடி வாருங்கள், கர்த்தர் தம்முடைய தாசனாய் யாக்கோபை மீட்டு கொண்டார் என்று சொல்லுங்கள். இதோ கம்பீர சத்தமாய் கூறி பிரசித்தப்படுத்துங்கள், பூமியின் கடையாந்திரம் மட்டும் வெளிப்படுத்துங்கள் என்கிறார் என்பது. அந்த ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாமும் கூட இந்த நவீன காலத்து பாபிலோனிலிருந்து விடுதலை பெறும்படியாய் அழைக்கிற அவர் சத்தத்துக்கு ஒப்புக் கொடுப்போம். உன்னதரான தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களை, ரட்சிப்பை, பூர்ண கிருபையை கட்டளையிடுவாராக. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன், ஆமீன்.